Hi friends, welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோவில் வந்து நான் வந்து என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா வந்து ஒரு குட்டி ஸ்டோரி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது போல தான் நம்ம வாழ்க்கையிலும் நாம் வந்து பயணிக்கும் பாதை வந்து ரொம்ப ஆபத்தானது என்று தெரிந்தும் அதை வந்து பொருட்படுத்தாமல் அதிலே பயணித்து அதனால வந்து தன் வாழ்க்கையை முடித்து கொள்பவர்களை நிறைய பேர்கள். எவ்வளோ பேர் வந்து நிறைய வந்து யார் சொன்னாலும் கேட்காம இந்த ஆபத்தான பாதையில் பயணித்து கொண்டிருக்கிறார்கள். கொண்டிருந்து தனது வாழ்க்கையை முடித்தவர்களும் இன்னும் வந்து ஆபத்தான பால் பாதையிலே வந்து நிறைய பேர் சென்று தான் இருக்கிறார்கள். இதை வந்து ஒரு குட்டி ஸ்டோரி மூலம் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு ஊரில் கந்தன் கடம்பன் சொல்லிட்டு ரெண்டு தோழர்கள். ரெண்டு பேரும் வந்து திருமணம் ஆகவில்லை, நெருங்கிய தோழர்கள் தான் இரண்டு பேரும் வந்து. அதில் வந்து கந்தன் வந்து கொஞ்சம் வந்து யார் என்ன சொன்னாலும் கண்டுக்க மாட்டான், அப்படிப்பட்டவை. கடம்பன் வந்து எதாக இருந்தாலும் யோசித்து செய்பவன். அப்போ வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு நாள் வந்து அவங்களுக்கு வந்து அவங்க வெளியூருக்கு போகிறாங்க. வெளியூருக்கு போயிட்டு வந்து அவங்க ஊருக்கு வந்து அவங்க வந்து ஒரு காட்டாற்றை வந்து தாண்டி தான் போகணும். அதனால வந்து என்ன பண்ணாங்கன்னா வந்து அவங்க வெளியூருக்கு போயிட்டு வாராங்க. அப்பவுமே வழியில மக்கள் அரசல் புரசலாக பேசிக்கொண்டே இருக்கிறாங்க. காட்டாற்றுல நிறைய வெள்ளம் இருக்குது, நிறைய வெள்ளம் பாயுது, உள்ளே இறங்குனா வந்து தண்ணி இழுத்துட்டு போகுது, தண்ணியோட இழுப்பின் வேகம் வந்து நல்லா அதிகமாக இருக்குது, எல்லாரும் பார்த்து போங்கன்னு அரசல் புரசலாக வந்து பேசிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். இதை வந்து கந்தனும் கடம்பனும் கேட்டு தான் கொண்டே இருக்கிறார்கள். அப்போ வந்து அவங்க இவங்க வந்து இவங்க வீட்டுக்கு வந்து போகணும்னா பாலம் இருக்குது, அது வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் சுற்றி போகணும். இந்த ஷார்ட் ரூட்னா வந்து இந்த காட்டாற்றை தாண்டினா வந்து அவங்களோட வந்து ஊர் வந்துடும். அப்போ வந்து அந்த காட்டாற்று பக்கம் அவங்க வந்து அவங்க ஊருக்கு போகிற வழி வந்தாச்சு. அப்போ வந்து கடம்புன்னு சொல்லியா தண்ணி நிறைய தண்ணி வ அந்த காலையில் அவங்க வரும்போது வந்து ஒரு முழங்கால் அளவு இருந்த தண்ணி வந்து இப்போ வந்து இவங்க வந்து கழுத்துக்கு மேலே கழுத்து மேலே தலையளவு தண்ணி இருக்குது. அப்போ வந்து அந்த கடம்பன் சொல்லியா, நான் வந்து இந்த இது நம்ம வந்து அந்த பாலத்தை சுற்றி போவோம், இந்த தண்ணி வந்து நல்லா வந்து பாஸ்ட்டாக வந்துட்டே இருக்கு, நம்ம போனால் கண்டிப்பாக இழுத்துட்டே தான் இருக்கும் சொல்லியா. ஆனால் வந்து கந்தன் வந்து கொஞ்சம் ஆணவக்காரன், அவன் வந்து எதையுமே கேட்கல. கடம்பன் நல்லா சொல்லியான் போவாத போவாதன்னு சொல்லி தனக்கு கை அவனுங்க கையை பிடிச்செடுத்த வரைக்கும் அவன் கேட்காம என்ன பண்ணியானா வந்து அந்த ஆற்றுல இறங்கியான். கடம்பை வந்து எவ்வளோ சொன்ன பிறகு அவன் கேட்காம இறங்கியான். ஆற்றுக்குள்ளே இறங்கி அவனுக்கு கண்ணுகளை உர தண்ணி இருக்குது. அவன் கொஞ்சம் தூரம் போனது இன்னும் வந்து ஒரு ரெண்டு அடி எடுத்தால் வந்து அவன் வந்து ஆற்றை கடந்து சென்றுடலாம். அதுக்கு முன்னாடி வந்து அவன் வந்து அந்த ஆற்றின் இழுப்பு வேகம் அதிகமானதுனால அந்த ஆற்று தண்ணி அவனை இழுத்துட்டு போகுது. கடம்பன் வந்து மேலே இருந்து பார்த்துட்டு ஐயோ அம்மான்னு அலறியான்.
அவனால் எதுவுமே பண்ண முடியலை. ஐயோ நான் வந்து சொன்னதை கேட்டிருந்தேன், இவன் வந்து இன்னும் வந்து கந்தனா தண்ணி இழுத்துட்டு போயிருக்காதுன்னு சொல்லிட்டு அவனை இழுத்துட்டு போகிற வழியில் கொஞ்சம் இடம் தூரம் ஓடியா இருந்தாலும் அவனை காப்பாற்ற முடியலை. ஒரு நாளைக்கு பிறகு அவனுடைய பிணம் வந்து கரை ஒதுங்கியிருக்கு. இதுலேருந்து என்ன நம்ம தெரியுதுன்னா வந்து நமக்கு பயணிக்க பாதை ஆபத்துன்னு தெரிஞ்சு நம்ம அதை விட்டு சுதாரித்து வெளியே வந்தால் நமக்கு நல்ல வாழ்க்கை இருக்குது. அந்த பாதை வந்து ஆபத்துன்னு தெரிஞ்சு அது வெளியே வந்து நம்ம போனால் வந்து நம்மளுடைய நிலைமை இந்த கந்தன் நிலைமை போல் தான் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ண, கமெண்ட் பண்ண, ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னுடைய சேனலை பார்க்கிறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.